vadivelu இப்போ அவருடைய ரெண்டாவது இன்னிங்ஸை சினிமால ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அப்படி அவர் நடிச்ச Naai Sekar returns, Chandramukhi 2, Maamannan, gangers, Mareesan இந்த படங்கள்ல மாமன்னனும் மாரீசனும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருக்கு. வடிவேலுவும் அந்த படங்கள்ல சிறந்த நடிப்பு வெளிப்படுத்தி இருந்தாரு. இந்த நிலையில அவரை பத்தி பிரபல பத்திரிகையாளர் செய்யாறு பாலு வீடியோ ஒன்ல பேசியிருக்காரு. வைகை புயல் வடிவேலு 2011வது வருஷத்துல தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவா அரசியல் மேடை ஏறினாரு. அந்த மேடைகள்ல விஜயகாந்த சரமாரியா தாக்கி பேசினாரு. இதுக்கு காரணம் அதுக்கு முன்னதாகவே அவங்க ரெண்டு பேருக்கும் மோதல் போக்குவரத்து நிலவுனதுதான். அந்த மோதலுக்கு வடிவேலு தான் முதல் விதை போட்டதுன்ற பேச்சும் இன்னைக்கு வரைக்கும் திரைத்துறையில அரசியல் களத்திலையும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த விவகாரத்துல வடிவேலு சில காலம் தமிழ் சினிமால இருந்து ஒதுங்கும் சூழல் உருவாச்சு. அவருக்கு சினிமா வாய்ப்புகள் இல்லைனாலுமே கூட காமெடி சேனல்கள்ல எப்பவுமே அவருடைய நகைச்சுவைகள் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இதனால வைகை புயலுக்கு எப்பவுமே அழிவில்லைன்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. முக்கியமா மீம்ஸ்களையும் இவர் தான் ட்ரெண்டிங்ல இருந்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில அவரை சுற்றி இருந்த பஞ்சாயத்துகள் எல்லாமே ஒரு வழியா முடிச்சு வைக்கப்பட்டு மறுபடியும் சினிமா கதவுகள் திறக்கப்பட்டுச்சு. அந்த வகையில முதல்ல அவரு சுராஜ் இயக்கத்துல நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படம் படத்தோல்வியை சந்திச்சது. மேலும் வடிவேலுக்கு காமெடி வரவே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா மாரி செல்வராஜ் இயக்கத்துல மாமன்னன் திரைப்படத்துல இதுவரைக்கும் பார்க்காத வடிவேலுவை ரசிகர்கள் பார்த்தாங்க. படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. வடிவேலு நடிப்புக்கு தியேட்டர்கள்ல அவ்வளவு பெரிய கைத்தட்டல்கள் எழுந்துச்சு. இந்த நிலையில தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய கூட்டம் சில நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அதுல பேசின வடிவேலு விமர்சனம்ன்ற பேர்ல 10 யூடியூபர்கள் சேர்ந்து சினிமாவை அழிச்சிடறாங்க, அவங்கள போர்க்கால அடிப்படையில உண்டு இல்லைன்னு பண்ணணும், இல்லைன்னா அவங்க சினிமாவையே அழிச்சிடுவாங்கன்ற மாதிரி பேசியிருந்தாரு. அவருடைய இந்த பேச்சு நிறைய பேர்கிட்ட கவனத்தை ஈர்த்த சூழல்ல இது பத்தி பிரபல பத்திரிகையாளர் செய்யாறு பாலு அவருடைய யூடியூப் சேனல்ல வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அவர் அந்த வீடியோல நடிகர் சங்க பொதுக்குழுவுல வடிவேலு பேசியிருக்கிறதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணு. இப்போ கைகள்ல மொபைல் வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான். அவங்க பீக்ல இருந்தப்போ அவருடைய வீட்டு காம்பவுண்ட்ல அவரை பத்தி வந்து எக்கு தப்பா எழுதிட்டு போவாங்க. அப்ப நான் ஒரு பிரபல புலனாய்வு பத்திரிகையில சினிமா பத்திரிகையாளரா இருந்தேன். இந்த விஷயம் பெரிதானது அடுத்து PRO மூலமா வடிவேலு